வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Enterprises. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கிளாசிஃபிகேஷன்ஸ்லையும் கொண்டு வரல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து இவங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு எலிஜிபிலிட்டி வரல. அப்படின்னா கொஞ்சம் வீக் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்துங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். மிட் வேல்யூஷன் டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் கரெக்டிவ் ட்ரெண்ட் வந்துட்டு கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக மூணாயிரத்தி நூற்றி எண்பது அப்படின்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோனை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் interest coverage ratio two point eight, current ratio point ஒன்னு இருக்கு. ஸோ இப்போ வந்து அடிக்குவேட் லெவல் ஆஃப் லிக்விடிட்டி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கொஞ்சம் ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு இப்போ காட்டுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ரிசல்ட் பிரகாரம் கொஞ்சம் கூட. இது வந்து பியாண்ட் டாலரன்ஸ். இப்போ பிஇ பார்க்கும்போது முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபி ஆறு புள்ளி அஞ்சு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Beta score one point nine அப்படின்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டைல். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால டென்டேட்டிவாவா இல்லாட்டி இது ஃபைனலான்னு தெரியல. இவங்க வந்து financial report, annual financial report ஏற்றி விட்டுருக்காங்க. இப்போ நம்ம இதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இப்போ வந்து கடன் பார்ப்போம். கடன் எவ்வளோ தூரம் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் எல்லாத்துலேயுமே அவங்க பிரித்து போட்டிருக்கிறாங்க. லாங் டேர்மில் வந்து இருபதாயிரம் கோடி ரூபாய் இருபத்தி ஒன்று, ஷார்ட் டேர்மில் வந்து ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கேஷ் ஃப்ளோவில் வந்து கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல அந்த இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தூக்கி அப்படியே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி உங்களுடைய கேபெக்ஸ் பார்க்கும்போது, கேபெக்ஸ் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறநூறு பர்சன்ட். ஸோ இப்போ இந்த மாதிரி கம்பெனி வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போறாங்கன்னா ஃபியூச்சர்ல இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஃபியூச்சர்ல இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா எக்ஸ் கேஷ் கவ்வா வரக்கூடிய காலகட்டங்களில் இது பெரிய லெவலில் இது பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல். இப்போ நம்ம வந்து இவனோட இதில் ட்ரெண்ட் லைன்ல பார்ப்போம். இப்போ பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட்டு இருபத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆனுவல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல நூற்றி பத்தொம்போது பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இபிஎஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் இபிஎஸோட டிடிஎம் வந்து பிஇ ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், புக் வேல்யூக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவனுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஏழு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது மாடரேட்டாக நல்லா ஹையாக இருக்குது, மாடரேட்டாக இருக்குன்னு வச்சுக்குவோம். இபிஎஸ் பார்க்கும்போது அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, போன தடவை இருபத்தி எட்டு புள்ளி ஒன்றுன்னு இருந்தவன் இப்போ அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இவன் இருக்கிறான். இதுக்கு அதிரிபுதிரியா ஏறணும்னாக்கா ஆல்ரெடி வந்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க, அட்ஜஸ்ட் ஆகிட்டு ஏறினா தான் உண்டு. அப்படி இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் ஃபைவ் போன குவார்டர்ல இருந்தது இப்போ முப்பத்தி மூணு புள்ளி மூணுன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலும் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இப்போ இவனுக்கு வந்து ஜிக்ஸாக்கா போய்கிட்டு இருந்த இகே இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா இந்த தடவை ஒரே ஜம்பா மேலே ஏறிடுச்சு. இது சஸ்டைன் ஆகணும். இப்போ இது சொதப்பி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பெரிய லெவலில் அடுத்த குவார்ட்டருக்கு அடுத்த குவார்ட்டருக்கு சொதப்பிட்டான், திருப்பி வந்து இந்த அறுபது எடுக்கல, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணலைன்னாக்க கொஞ்சம் பெரிய லெவல்லே கரெக்ஷன் இருக்குங்கிறதையும் நம்ம உஷாரா நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ எம்எஃபோட நடவடிக்கையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மூணு மூணு ஆறு ரெண்டு எட்டு குவார்டரா வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணல, ஒரு குவார்டர்ல வாங்குறான் ஒரு குவார்டர்ல விற்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் எம்எஃப் கண்டினியூஸா வந்து அவன் வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான் எட்டு குவார்டரா அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நானூற்றி முப்பத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி எழுபத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ மூணு புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வைப்போம். ஆனால் இங்கே மூணுன்னு போயிருக்கு, அதனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே மாதிரி பி அண்ட் பிபி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த ரிஸ்க்கை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது ஆறு அறுபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு, அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷனாக இருக்கும். இதை வச்சுட்டு நம்ம வந்து மூமெண்ட்டை இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு புள்ளி அறுபது, அதை காட்டிலையுமே மூணு ரூபா கூட தான் இருக்கிறான். இந்த மூணு ரூபாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி அஞ்சு பர்சன்ட் கிட்டக்க ஓடியாந்துருது, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் கிட்டக்க ஓடியாந்துருது. இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
அப்போ இவன் கொஞ்சமாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க மேலே ஏறி உட்காந்துக்குவான். மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி உட்காந்துக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட்டு, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட்டு கியூ ஃபோரை ஒட்டி, அதாவது ஆவரேஜ் எஸ்டிமேஷனை கடந்து கியூ ஃபோரை ஒட்டி போச்சு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் புல்லிஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அவன் வந்து இபி இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாக, எஸ்டிமேஷன் இது வந்து எக்ஸிட்டை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் கொண்டு வந்தான், இல்லாட்டி எக்ஸிட் ரேஞ்சுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். ஸ்டாக்னேட் ஆகுது, அப்போ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இந்த புரிதலை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதை பேஸ் பண்ணி இதோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் ஆயிரத்தி நூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ அவன் இதெல்லாம் தாண்டி தான் இருக்கிறான். இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நான் சார்ட்டில் ஆர் ஃபோர் வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆர் ஃபைவ் வரைக்கும் பண்ணோம்னா கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா போகும், அதில் விசிபிலிட்டி கம்மியாகுங்கிறதுனால பண்ணலை. ஆர் ஃபைவ்ங்கிறது நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூறுன்னு ஒரு தோராயிரமாக வச்சுக்குவோம். ஏன் ஆர் ஏன் ஆர் ஃபைவ் வரைக்கும் இதில் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது சைக்கிள் எண்ட் ஆயிருக்கு. ஏன்னா நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் ஆர் ஃபைவோட சைக்கிள் எண்ட் ஆகுது, அதுக்கு மேலே வருதுன்னா அடுத்த கட்டத்தை பிரேக் பண்ணி எடுத்துட்டு போகணுங்கிறது தான். அப்போ இந்த இடத்துல கரெக்ஷன் வந்திருக்கு, திருப்பி ரீபவுன்ஸ் ஆச்சுன்னா எவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ஆர் ஃபோர் அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ரீபவுன்ஸ் ஆச்சுன்னா நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்காக தான். நான் சொல்ல முடியாது, திடீர்னு அடுத்த குவார்ட்டருக்கு இவன் அறுபதுன்னு எடுத்துட்டான்னா ரீபவுன்ஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இப்படி வந்து நம்ம வந்து சார்ட்ல வந்து ப்ரைஸை பார்ப்போம் எப்படி அலைன் பண்ணியிருக்குன்னு. எஸ் ஒன் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு, பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு, பிரேக் பாயிண்ட்டுடைய ரீஜன் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரீஜன் ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஆர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆர் டூ ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போது, ஆர் த்ரீ மூணாயிரத்தி எழுபதுலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி பதினாறு, ஆர் ஃபோர் மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி இருபத்தி ஒம்போது, ஆர் ஃபோருக்கு மேலே ஆர் ஃபோருக்கும் ஆர் ஃபைவ்க்குமான மிட் பாயிண்ட்டு நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்று. ஆர் ஃபைவ் நம்ம பண்ணலை. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். கரெக்டாக ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுத்துட்டான். ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் டூவோட பாட்டம் வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறான். நான் வீக்லி சார்ட் வச்சிருக்கிறேன், வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பர்சன்டேஜ் எவ்வளோ தூரம் எப்படி அப்படிங்கிறதுக்கு நம்ம கால்குலேஷன் பார்ப்போம். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பன்னெண்டு புள்ளி அறுபது.
அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ங்கிறது பதினஞ்சு புள்ளி நாற்பத்தி ரெண்டு. அப்போ இவன் என்ன பண்ணணும், அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மேலே ஏறிட்டு போய் நிற்பான். அது நார்மலாக நம்ம வந்து மிட் பாயிண்ட் ரேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இது ரெண்டுத்துக்குமான பர்சன்டேஜ் எவ்வளோ, க்ரோத் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தோம் பார்த்தா போதும். இப்போ இதுக்கு வந்து ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்று, அதை டிவைடட் பை பன்னெண்டு புள்ளி அறுபது, அதை நம்ம போட்டோம்னா இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு வரும். அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவன் சப்போர்ட் எடுத்திருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல சப்போர்ட் எடுத்திருக்கிறான் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்துல சப்போர்ட் எடுத்துக்கிறான். அப்படி ரெண்டாயிரத்துல சப்போர்ட் எடுக்கிறவன் எவ்வளவு தூரத்துக்கு வரைக்கும் போறான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கிட்டக்க போறான். இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிட்டக்க போறான். ஹைட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வருது. நம்ம முழு எண்ணே போட்டுக்குவோம். அப்ப நானூறு இந்த இடத்துல பார்த்தோம்னா நானூறு டிவைடட் பை ரெண்டாயிரம் போட்டோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் டூ வருது. நம்ம ரொம்ப எக்ஸாக்டா போடல, தோராயிரமா போட்டுக்கிறோம் பாயிண்ட் டூ. இதுதான் நமக்கு வந்து இங்க வந்து பாயிண்ட் டுவெண்ட்டி டூன்னு வந்திருக்கு. பாயிண்ட் டூங்கிறது இருபத்தி ரெண்டு பர்சன்ட், இருபது பர்சன்ட். ஸோ அப்போ அந்த இருபது பர்சன்ட் இவன் இப்போ இங்கே மேலே ஏறிக்கிட்டு திருப்பி இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவாக வந்துச்சுன்னா மேலே வந்து சப்போர்ட் பண்ணலாம். இப்போ மேலே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா இவன் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போது மிட் பாயிண்ட், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது மிட் பாயிண்ட். எதுக்கு ஆர் டூ ஆர் த்ரீக்கான மிட் பாயிண்ட் ஒன்று அங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆகலாம். எவ்வளோ தூரம் போறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவன் மேலே எவ்வளோ தூரம் வேணாலும் போவான். நல்லா அதிரிபதியாக அறுபது எழுபதுன்னு கொடுத்தான்னா திருப்பி ஆர் ஃபோரில் வச்சுட்டு கூட திரும்பலாம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் தூரம் பாதி தூரமாக கொடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளெல்லாம் கொடுத்தானா, ஒரு தோராயிரமா சொல்கிறேன், எக்ஸாக்டாக நான் சொல்கிறேன், நல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகுதுன்னா இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறலாம். இல்லாட்டி ஆர் த்ரீயோட பாட்டம். இந்த இடத்துல லாஜிக் என்ன செய்யுது, ஆர் ஃபோரோடைய பாட்டமை டச் பண்ணிட்டு திருப்பி கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அப்ப இங்கே வந்து ஆர் த்ரீயோட பாட்டமை டச் பண்ணிட்டு திருப்பி கரெக்ஷன் லீட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்குல இவன் மேலே ஏறி R two R R two R three mid பாயிண்ட்டையோ இல்லாட்டி ஆர் த்ரீ பாட்டமையோ டச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டை ஒட்டி அவன் வந்து எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த குவார்டருக்கான இபிஎஸ் வந்து கியூ ஃபோர் ரிசல்ட்டை ஒட்டி வர்றது வரணும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சொதப்பினாங்கன்னா எங்கே வேணாலும் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு சொதப்பி இருக்கிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு டேமேஜ் இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.